தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் எத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இறைவன் எல்லாம் கடந்தவன், எல்லாவற்றிலேயும் நீக்கமற நின்று இருக்கின்றவன், அங்குங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி இருக்கின்றவன். இறைவனை வழிபாடு செய்வது என்பது இன்றைக்கு பொருள் வேட்டு அல்லது இம்மை நலம் சார்ந்தே எல்லோரும் வழிபாடு செய்கிறார்கள். அதுக்கு காமிய வழிபாடு என்று சொல்கிறார்கள். பொதுவாக அது இன்றைய காலகட்டத்திற்கு தேவைதான். அப்படி சொன்னால்தான் திருக்கோயில்களுக்கு வருகிறார்கள். இது உண்மையும் கூட. ஏன்னா இறைவனை வழிபட்டால் எல்லாம் கிடைக்கும். இல்லை சிவனை வழிபடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு இம்மை உலகத்திற்கு எது எது தேவை? நமக்கு நல்ல மனைவி வேண்டும், நல்ல மக்கள் வேண்டும், குழந்தைகள் வேண்டும், நல்ல செல்வங்கள் வேண்டும், நல்ல இருப்பிடம் வேண்டும். இந்த நான்கு தான் இவ்வுலகத்திற்கு வேண்டியது. அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லையாங்கு என்று வள்ளுவ பேராசானும் காட்டுவார். அதனால் இந்த நான்கு தானே, இந்த நான்கும் நமக்கு அது கிடைக்கிறது. அதைத்தான் இந்த சுந்தரர் தேவாரத்திலே சொல்லுகிறார். பொய்மையாளர்களை பாடாதே. புலவர்கள் எல்லோரும் பொய்மையாக ஒருவரை மன்னர்களையோ அல்லது தனவந்தர்களையோ பாடி அவர்களிடமிருந்து பொருள் பெறுவதாகவே நமக்கு வரலாறுகள்லாம் காட்டப்படுகிறது. இவர்களை நீங்கள் பாடிக்கொண்டிருப்பதை விட பலமில்லாதவனை பீமனை என்றும், வில்லுக்கு விசயனை என்றும், இப்படிலாம் நீங்கள் ஒவ்வொருத்தவனுக்கும் ஒவ்வொரு பட்டங்களை கொடுத்து புகழ்வதை விட நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை சிவனை நினைத்தால் இம்மையே தரும் சோறும், நமக்கு மூன்று வேளை சாப்பாடு வேணும், அந்த சாப்பாடை கொடுக்கிறார். கறிவிரவு நெய் சோறு முப்போதும் வேண்டும், கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்று கடல் நாகை காரோணத்தில் சுந்தரர் கேட்கிறார். அதனால் மூன்று வேளை உணவுக்கு பசி உணவு கொடுப்பதற்கு இறைவன் தன்னருள் புரிகின்றான். இம்மையே சோறும் கூரை, கூரை என்பது வேட்டி. அதனால்தான் கண்ணொளி என்று சொல்லுகின்ற மயிர்கண் வேட்டி என்று சொல்கிறார்களே, அந்த மாதிரி வேட்டிகள் கொடுப்பதற்கு கூட புடவை வேட்டி என்று நம்முடைய திருமுறைகளில் புடவை என்றே வேட்டியை சொல்லுகிறார்கள். அதை கொடுக்கிறார். கூரையும் ரெண்டும் கொடுத்துறார். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கடலுமாம். இந்த பொருள் வந்துட்டுதுன்னா அந்த பொருளை பாதுகாக்க வேண்டும். அதுக்கு இடர்பாடுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு வகைகளில் இடர் அதிகமாக சம்பாதிச்சாலும் அதற்கு ஐடி கட்டணும். அப்போ அதற்காக வேண்டியதை இதை எந்தெந்த வகைகளில் குறைச்சி கணக்கு காட்டலாம் என்று அந்த இடர்பாட்டிலேயே இவர்கள் பாதி மறைத்தும் பாதி வெளிக்கொணர்ந்தும் இப்படி செய்கிறார்கள். இது போன்றவைகளெல்லாம் இந்த இடர்பாடுகள் இல்லாமல் இருப்பதற்கு உரிய பொருளாதாரத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம், இந்த ரெண்டுத்தையும் நமக்கு கிடைக்கும். இடர்கெடலுமாம், இதனால் நமக்கு துன்பம் வராமல் இருக்கும். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னா, இம்மையே தரும் சோறும் கூரையும் வீடும், இந்த வீடு இருப்பிடம் அதையும் இறைவன் நமக்கு கொடுக்கிறான். அதனால் இந்த வாழ்வுக்கு, இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையானது நமக்கு எல்லாம் கொடுக்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற போது, அற்புத தெய்வம் இதனில் வேறுண்டோ, சிவபெருமானை தவிர வேறு தெய்வம் உண்டோ அப்படின்னு கேட்கிறார். தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகமும், 8 திசையில் உள்ள செல்வங்கள் சென்றிடுவீர், 8 திசையும் செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்றான் பாரதி. ஆனால் அது கல்வி செல்வமாக மட்டுமல்ல, பொருள் செல்வத்தையும் கூட சேர்த்து தான் நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இந்த நாடுகளில் ஒரு மதிப்பாக இருக்கிறது. அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் நீங்கள் அங்கங்கே இன்றைக்கு வேலைக்கு செல்கிறார்கள். அந்தந்த நாட்டிலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு நம் நாட்டிலே வந்து சேர்க்கிறார்கள். ஆகையினால் எண்டிசை கனகமும் பற்பல குவையும், குவையுங்கிறது நிதிக்குவை, பொற்குவை. நிறைய இப்போ போயிட்டு வர்றவங்களாம் இன்றைய கால சூழலில் எல்லாமே நீங்கள் பணத்திற்கு பதிலாக தங்கத்தை வாங்கி சேகரிப்பீர் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அதனால் பைம்பொன் மாளிகை என்று சொல்லுகிறார். மாளிகைங்கிறது மாட வீடுகள், ஒவ்வொரு பெரிய பெரிய கட்டடங்கள். முதல்ல எலி வலைனாலும் தண்ணி வலைன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி வீடு கட்டணும்னா இன்றைக்கு சிவபெருமானை வழிபடுகின்றவர்களுக்கு அது கிடைக்கும். அதனால்தான் பூமிபுத்திரன் என்று சொல்கிற செவ்வாய் ஆட்சி செய்கின்ற வைத்தீஸ்வரன் கோயிலில் அந்த பூமி பூஜைக்குரிய கற்கள் எல்லாம் கொடுத்து அங்கே பூஜை செய்கிறார்கள். இப்படி பல தலங்களில் அந்த வாஸ்து பூஜைக்கு உரியதெல்லாம் இருக்கிறது. இது எதற்காக சொல்கிறோம் என்றால், அற்புத தெய்வம் இதனில் மற்றுண்டோ என்று யார் ஒருவர் சிவபெருமானை மிக உறுதியாக வழிபடுகின்றார்களோ அவர்கள் அந்த சிவபெருமானினுடைய நாமமாக இருக்கின்ற பஞ்சாட்சரத்தை யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு பற்பல குவையும், பற்பல குவையும்னா வெறும் பணம் மட்டும் வாங்கி நம்மளால் சாப்பிட முடியாது. பணத்தை கொண்டு அரிசி வாங்க வேணும். அரிசி மட்டும் இருந்து வெறும் சோறை மட்டும் சாப்பிட முடியாது. அதற்கு பக்கத்தில் காய்கறிகளை வாங்க வேணும். அப்புறம் இப்படி பல இதுகள், அப்புறம் நம்ம லக்ஸரி, நம்முடைய உடல் மற்றவைகளுக்கு தேவையான பொருள்கள், இவைகளெல்லாம் வாங்க வேண்டுமேயானால் அதற்கு எல்லாம் ஒரு செல்வம் வேணும். அதனால் பற்பல குவையும் பைம்பொன் மாளிகையும், அவன் தங்கியிருக்கின்ற மாடி வீடுகள், பைம்பொன் மாளிகையும், பற்பல குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் செவ்வாய் கன்னியர், அந்த நல்ல மனைவி, இவைகளெல்லாம் எப்போ கிடைக்கிறது? அற்புத தெய்வம் இதனில் மற்றுண்டோ என்கின்ற அந்த உறுதிப்பாடு இருக்கின்றவர்களுக்கு தான் கிடைக்கும் என்கிறார். பற்பல குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவார் அவர் செவ்வாய் பனைமுளையும் கற்பகப் பொழிலும், என்ன கற்பக மரம் இருக்கிறதே அது நினைத்ததெல்லாம் கொடுக்கும். ஒருவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். வெயில், இந்த சித்திரை மாதம் மாதிரி வெயில். அப்போது ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் நிழல் கீழே போய் ஆசுவாசப்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அங்கே அவன் நினைக்கிறான், நல்ல சாப்பாடு கிடைச்சா சௌரியமாக இருக்குமேன்னு நினைக்கிறான். உடனே 21 வகையான கறிகளோடு அவனுக்கு சாப்பாடு வந்து வருகிறது. அப்போது நான் சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் நல்லா தூங்கலாம் போல் இருக்கிறதே, கொஞ்சம் கட்டில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறான். சரின்னு கட்டில் வந்து கட்டில் மெத்தையோடு வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறது. அதில் ஏறி படுத்தான். படுத்தபோது அரம்பையர் ஊர்வசி போன்றவர்கள் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தால் பார்த்து கொண்டே நாம் தூங்கலாம் என்று நினைத்தான். அவர்களும் வந்து ஆடிக்கொண்டிருந்தார்கள். இவ்வளவும் நினைத்து கொண்டு நல்லதே நினைத்து கொண்டிருந்தவன் மேலே இருப்பது கற்பக விருட்சம் என்பதை நினைக்காமல் அவன் கேட்கிறதெல்லாம் அந்த கற்பக விருட்சம் கொடுத்து கொண்டே இருக்கிறது, நினைத்ததெல்லாம். அப்போது திடீர்னு அவன் நினைக்கிறான், ஒரு புலி வந்து நம்ம தின்னுட்டுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு நினைச்சான். அதே போலவே அவனை புலி வந்து தின்னதாக ஒரு வரலாறு சொல்லுவார்கள்.
அதனால் நம்ம நினைக்கிறது நல்லதாகவே இருக்க வேணும். அதனால் கற்பகப் பொழிலுமாம் முழுதுமாம் கங்கை கொண்ட சோலை சரத்தானே என்று காட்டுகிறார். அதனால் சிவனை வழிபடுகின்றவர்கள் இது கிடைக்கும். குங்குளிய கலைநாயனார் என்று ஒரு நாயன்மார் திருக்கடவூரில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் சாமிக்கு தூபம் போடுவார். அவருக்கு ரொம்ப வறுமை அதிகமாகிவிட்டது. அப்போது வீட்டில் உணவு பஞ்சம் வந்தபோது மனைவி தன்னுடைய மாங்கல்யத்தை கழட்டி கொடுத்து, இதை கொண்டு போய் அரிசி வாங்கி வாங்க, நாம் அதை கஞ்சி வைத்தாவது எல்லாரும் குடிக்கலாம் என்று அனுப்புகிறார். போகின்ற போது அங்கே குங்குலியம் விற்று கொண்டு எதிர்க்கே ஒரு வணிகன் வருகிறான். அதை பார்த்தோன்னே அரிசி வாங்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு அவர் குங்குலியத்தை வாங்கி விடுகிறார். வாங்கி சாமிக்கு தூபம் போடுகிறார். தூபம் போட போட அவருடைய வீட்டில் எல்லாமே வறுமை நீங்கி கூரை வீடுகள் மாடி வீடுகள் ஆயிற்று. அந்த அம்மாவுக்கு உடம்பு முழுவதும் நகைகள் ஆயிற்று, பட்டு புடவைகள் ஆயிற்று, உணவுகள் ஆயிற்று. இவர் அந்த பசி மயக்கத்திலே படுத்துட்டு பாலடிசில் உண்கையென பரிந்து சாமி எழுப்பி வீட்டுக்கு அனுப்புகிறார். வீட்டுக்கு போகிறார். ஒன்றுமே அவருக்கு தெரியல. இது யார் வீடு, எங்கே வந்திருக்கோம் என்று அவர் திகைத்து நிற்கிறார். அப்போது அம்மையார் சொல்கிறார், இது நம்ம வீடு தான், வாங்க உள்ளே வாங்க நம்ம ஆற்றுக்கு அப்படின்னு அவர் அழைச்சிட்டு போகிறாராம். அப்போ அவர் கேட்குறார், இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா, அல்லொத்த கண்டனெம்மான் அருள் தர விளைந்தது என்றார் அப்படிங்கிறார். இல்லத்தின் சென்று புக்கார் இருநிதி கிழவன் ஆர்த்த செல்வத்தை கண்டு திருமனையாரை நோக்கி வில்லொத்த நுதலாய் இந்த விளைவெல்லாம் என்கொல் என்ன அல்லொத்த கண்டனெம்மான் அருள் தர விளைந்தது என்றார். யாருக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு வரும்? சிவபெருமானை நாம் இத்தனை நாளாக வழிபட்டோம், அதனால் நமக்கு இது கிடைத்தது. முதலில் நாம் அமிர்தகடேஸ்வரருக்கு போய் வழிபாடு செய்து வருவோம் என்று அந்த அம்மையார் சொல்கிறார். அல்லொத்த கண்டனெம்மான் அருள் தர விளைந்தது என்றான். இருநிதி கிழவன்னா குபேரன், அவங்ககிட்ட என்னென்ன செல்வம் இருக்கோ அவ்வளவையும் கொண்டாந்து அந்த குங்குளிய கலை நாயனாருடைய வீட்டில் போட்டுறாரு. ஒரு இதில் சொல்லுவார்கள் வைணவத்தில், குசேலன் அவன் அவள் எடுத்துகிட்டு போவான். அதை கிருஷ்ணன் சாப்பிட சாப்பிட குசேலனுடைய வீட்டுகளில் அவ்வளோ செல்வங்கள் வளர்ந்துட்டு தான். உடனே அவனுடைய கையை போய் பிடித்தார்களாம். இருக்கிற செல்வெல்லாம் குசேலன் வீட்டுக்கு போயிட்டா மற்றவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்று. அதே போன்று அவன் இங்கே தூபம் போட போட அவர் வீட்டுக்கு போயிட்டு. ஆனால் இறைவனுக்கு செய்கின்றது என்பது ஒரு மரத்தினுடைய வேரிலே நாம் நீரை ஊற்றினால் அதனுடைய கிளைகள் நமக்கு பலன் கொடுப்பது போன்று சிவபெருமானுடைய திருவடிகளிலே நாம் செய்கின்ற பூசை, வழிபாடு, தியானம், நாமம் செபித்தல், அவனை புகழ்ந்து பாடுதல், அவனுடைய வரலாறை கேட்டல், இத்தனையும் நமக்கு இந்தந்த செல்வங்களை கொடுக்க, வீடு கொடுக்கிறது தங்குவதற்கு, உடை கொடுக்கிறது மானத்தை காப்பதற்கு, உணவு கொடுக்கிறது பசியை மாற்றுவதற்கு, பேரை கொடுக்கிறது பிள்ளைகள் நலமாக வாழ, நல்ல மனையாளுடன் அத்தனை செல்வங்களையும் பெற்று திகழ்வதற்கு ஒரு காரணம் எது என்று சொன்னால் சிவனை வழிபடுகின்றவர்கள். அதனால்தான் அற்புத தெய்வம். இந்த தெய்வத்தை விட்டால் வேறு கிடையாது. புவனியில் வேறு ஒரு தெய்வம் உண்டோ என்று நினைக்கின்ற அளவிற்கு அற்புதமாக. அதனால்தான் அவனுடைய பெயர் சிவம் என்பது மங்களம் என்று பொருள். மங்களமாக எல்லோரும் வாழ வேண்டும் என்பதற்காகவே சிவனை வழிபாடு செய்து எய்தியவர்கள் 63 நாயன்மார்கள். அவர்களை அன்றி தொகையடியார்கள், இவர்களன்றி இப்போது வரைக்கும் அடியார்கள் அந்த சிவனை போற்றியே பல செல்வங்களை பெற்று வருகிறார்கள். ஏனென்றால் இன்றைக்கு வாழ்க்கையில் எதை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய திருமுறைகளிலே பலன் இருக்கிறது. அதனால்தான் திருமுறைகளை தமிழ் தேவாரங்களை சொல்லி இறைவனுக்கு செய்ய வேண்டும், அவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். அதனால் 18,000 பாடல்களுக்கு மேலாக நம்முடைய 27 அருளாளர்களை கொண்டு திருமுறைகள் நமக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த திருமுறைகளை ஓதி சிவனுடைய நாமத்தை ஜபம் செய்கின்றவர்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்று நமக்கு திருமுறைகள் காட்டுகிறது. அந்த திருமுறைகளை படித்து நாம் உணர்வுபூர்வமாக எல்லா செல்வங்களையும், ஏன்னா இவன் சிவனை அண்டினால் கிடைக்காதது எதுவும் இல்லை என்கின்ற உணர்வு எல்லோருக்கும் அது இருக்கு. அதனால்தான் நாயன்மார்கள் எந்த துன்பம் வந்தாலும் தம் கொண்ட கொள்கையிலிருந்து விடுபடாமல் கடைசி வரைக்கும் நின்றார்கள். அதனால்தான் அவர்கள் நாயன்மார்களாக ஆனார்கள். ஆனால் சொல்லுவது அரியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்து அழி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்பம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்துள் ஆடும் சேவடி போற்றி என்ன என்று அவர் காட்டுவதற்கிணங்க அப்படி செய்கிறார். ஆனால் ஒரு துன்பம் வருகின்ற போதும் நமக்கு அந்த துணையாக வருகின்றான். அதனால்தான் ஞானசம்பந்தர் செல்வ நெடுமாடும் சென்று சேனோங்கி செல்வம் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே என்று சொன்னார். இறைவனை சிவனை வழிபடுகின்றவர்கள் எல்லா விதமான செல்வம் சகல செல்வமிக்க யோக வாழ்வு பெற்று பெருவாழ்வு வாழ்வர் என்பது திண்ணம்.